ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Minecraft Survival Series நம்ம இன்னைக்கு part 2 day 5 to day 10. இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம மோஸ்ட்டாக பில்ட் பண்ணுறது தான் போட போகிறோம். ரொம்ப பேசாம வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபுட்டு ஆனால் நமக்கு தேவையே இல்லை. நம்ம இந்த வீடியோ அடுத்த நாள் கண்டினியூ பண்ணிருக்கோம். பாதி டே நல்ல பிளைனான இடம் வரைக்கும் போயிட்டே இருக்கணும். கரெக்டாக நல்லா இருக்கு பார்க்க. பார்த்தீங்களா கிளச்சு?
என்னையா சொல்றீங்க? நான் இல்ல.
நம்ம ஒரு நல்ல இடம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மீட் பண்ணுவோம்.
10 years later.
நீங்களும் எங்க கூட சொல்லுங்க. ஏரி, சுரங்கப்பாதை, வானவில்.
சொல்லி 2 நிமிஷம் ஆகலை. Infinity luck guys. இப்போ சொல்லிட்டு இருந்தேன், நல்லா இடம் வந்தவொடனே நான் பார்ப்போம். நல்லா இடம் வந்துருச்சு. லக்கோ லக்கு கைஸ். வாவ் வாவ், இதுக்கு மேலே என்ன வேணும்? மேலே இருக்க கோல்டு எடுக்கணும் கீழே விழாம. ஏய், ஒரு கேமரா ஆங்கிள் வைக்க முடியல. வாவ், கோல்டு வந்துச்சா? வாங்க இந்த இடத்த விட்டு கிளம்புவோம். வேற எதுவும் இல்லை. சரி, லாவா எடுத்துருக்கலாம் பக்கெட்ல. லாவா லாவா யூஸ் ஆகுமே. போயிடுச்சு.
வட போச்சே.
வாங்க போவோம். இப்போ ஒரு நல்ல இடத்துல சந்திப்போம்னு சொல்றதுக்குள்ள கைஸ், என்ன கைஸ் நடக்குது? உண்மையாலே ப்ரீ பிளான்ட் இல்லை கைஸ்.
என்னடா ஏ
ஒபிட்டோ லக்கோலுக்கு இங்க பாருங்க எங்க போயிட்டு கொண்டு 4வது வில்லேஜ்னு நினைக்கிறேன். என்ன கைஸ் இது? வாங்க போவோம் போவோம். கடைசியில ஒரு நல்ல இடத்துக்கு பார்க்க விட மாட்டான்னு போல ஒண்ணுன்னா வந்துகிட்டே இருக்கு. டே அயன்கோலம் நில்றாடி, வரேன்டா. லாஸ்டா அவனை பாத்துக்கிறேன்டா. எல்லாம் என்ன மினிக்கிட்டு இருக்காங்க. என்ன கேரட்டுக்கு வரான் பின்னாடியே.
சீக்கிரம் எடுத்து வாயா, எடுத்துடா போயா.
வாவ், இந்த பெட்டை தூக்கி போட்டு இந்த பெட்டை எடுத்துப்போம். சாப்பாடுலாம் நீ தேவையில்லை, I am rich. ஏய், இந்த வீட்டுல ஏதாச்சும் நல்லா கிடைக்கும் தானே? கைஸ் கைஸ் லக்கோ லக்கு. என்னடா எங்களை முடிக்கிறோம் கைஸ். இப்போ போய் முடிக்கிறோம்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
பேண்ட் இப்போ கிடைச்சிருச்சு. Yes guys, already full armour போக்கி.
வாவ், இன்னுங்க அந்த டைமண்டை போய் சாக்குள்ள வச்சுப்போம். ஓ, இன்னும் வைக்கலாமா? இன்னைக்கு டேவை இந்த வில்லேஜ் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஸ்கிப் பண்ணிடலாம். இங்க பக்கத்துலேயே வீடு கட்டிக்கலான்னு இருக்கேன். ஐ, இன்னொரு சாக். சாப்பாடுலாம் இதுக்குள்ள வச்சுப்போம். காய்ஸ், இந்த வில்லேஜ்ல எக்கச்சக்க வா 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 வா, இந்த வில்லேஜ் நல்லா இருக்கு கைஸ். நான் வந்ததுல உருப்படியான வில்லேஜ் தான். இந்த வில்லேஜை பார்த்ததே இல்லை. ஒரு வில்லேஜில் ஒரு செஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு. 10 செஸ்ட் மேல இருக்கு. கோல்டு எவ்வளோ வரும்? Wow, 9 gold. D, இவன் இந்த அவெஞ்சர்ஸ்ல நிக் ஃபியூரி மாதிரி இல்லை. என்னடா வீடு இது? எங்கடா நீ படுப்ப? படுக்கிறதுக்கு மட்டும் தான் இடம் இருக்கு, திரும்ப கூட முடியாது. அதுவும் தனியே இருக்கும் வீட்டுல. இந்த இடம் ரொம்ப. டேய் வாடாடி, நில்றா, வாடாடி. ஓ, நம்ம எவ்வளவு பவர் ஆனாலும் அவன் ஓவர் பவரா இருக்கானே. டேய் காப்பாத்திட்டான், சரி, பொழைச்சு போன்னு விட்டா அடிப்ப. இப்ப இறங்கினா இதுக்கு மன்னிச்சிடு.
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
உங்க கைஸ், இன்னையோட இன்னைக்கு டேவை முடிக்கிறோம். இது டே 6 தான் நினைக்கிறேன். வாங்க அடுத்த நாள்ல பார்ப்போம். இன்னைக்கு நம்ம டே 7ல இருக்கோம். My calculation படி டே 7 தான் இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு ஐடியாவும் இல்லை. வாங்க ஏதாச்சும் பண்ணுவோம். நீங்க நம்ம வீடு கட்டுவோமா? அவெஞ்சர்ஸ் வாங்கடா. எத்தனை நிக் ஃபியூரி? சரி கைஸ், வீடு கட்டுவோம். வந்த வேலையை பார்ப்போம். வாடாடி, வாடா வாடா வாடா. ஏய், நாளே காணோம். மைண்ட் விட்ட ஃப்ரெண்ட்ஸ், வீடு கட்ட விடுங்கடா. போதும், இதை வச்சு வீடு கட்ட ஆரம்பிப்போம். இது ஒரு பட்டன் தெரில. கண்டுபிடிச்சேன். ஓகே, வீடு கட்ட எது நல்ல இடம்?
வில்லேஜ் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கக்கூடாது கொஞ்சம். கைஸ், நம்ம கோஆர்டினேட்ஸே ஆன் பண்ணல. ஷோ கோஆர்டினேட்ஸ். இன்னைக்கு டே 6 கைஸ்.
என்னடா ஏ?
மாற்றி சொன்னதுக்கு மன்னிச்சுக்கோங்க. தண்ணிக்குள்ள இது கட்டுவோமா வீடு? சொல்றீங்க, சுத்தி நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். வீடு கட்டுவோம். ஏ விளாடாடி கண்ட்ரோல் தொட்டுக்கணும், உட்காந்துக்கிட்டே போகணும். தண்ணிக்குள்ள வீடு கட்டினா நல்லா இருக்கும்ல. இங்க 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி இங்கே விழா. ஓகே, இப்போதைக்கு குட்டி ஒன்று உருவாக்கிக்கலாம். கிரீப்பர் கீரி ஸ்பான் ஆகி வெடிச்சிடாள்டா.
இது நாரவாய்.
தூங்கு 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 தூங்கு. தூங்குடா தூங்கு. டே 6 முடிந்தது கைஸ். நம்ம இன்னைக்கு டே 7ல இருக்கோம். நம்ம இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு சின்ன ஒரு வீடு கட்ட ட்ரை பண்றோம்.
1 2 3 4 5 6 7 8 9. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. போய் விட்டு எடுத்துடலாம். பத்தாவது.
நல்லா நல்லா விட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு திருப்பி ரெக்கார்ட் பண்றேன் கைஸ். இப்போ நம்ம கிட்ட 46 வுட்டு இருக்கு. பிளாங்கா பண்ணா நம்ம கிட்ட அட்லீஸ்ட் 2 ஸ்டாக்காச்சும் வரும்னு நான் எதிர்பார்க்கறேன். ஏய் ட்ரேடு என்ன வச்சிருப்பான்? கெட்டு போன கறிக்கு ஏதாச்சும் ஸ்டாலா போய் ஜாம்பி அடிச்சு கொண்டு எடுத்து வரேன். டி நீ கொஞ்ச நாள் இங்கே ஏறுறா. ஓடிடாடா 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 ஓடிடாடா.
அவன் வீட்டுக்குள்ளே இரு. டேய் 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 டேய்.
மாட்டிக்கிச்சா? லாமா மாட்டிக்கிச்சா? நான் அவன் லாமா விட்டு போறேன். சரி என்னமோ பண்ணு. வாங்க நம்ம வீடு கிட்ட கண்டினியூ பண்ணலாம். ஓகே பால் மாதிரி இருக்கு.
ஓகே பால் மாதிரி இருக்கு.
இன்னைக்கு நம்ம டே 7ல கொஞ்சம் தாச்சும் கட்டி முடிக்கணும். வீடு கலர் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கிட்ட 2 கயிறு கிடைச்சிருச்சு. அகலம் பத்தா என்னங்க, இன்னும் ஒரு கொஞ்சம் அகலத்தை போடுவோம். ஏ ட்ரைடன்ட்டு மேலே வரானே மேலே வரானே. வாடாடி, உனக்கு கொன்னாதான் நம்ம உசுரோட இருப்போம். போடா போடா, வெயிலுக்கு போய் சாவுடா.
ரெண்டு டைடண்டு. நமக்கு லக்கு எப்படி வருதோ அதே மாதிரி இந்த மாதிரி இவனுங்களும் வரானுங்க. அப்படியே டைடண்ட் குடுறா. டா பண்ண மாட்டானே, பண்ண மாட்டான். ஏ போடுறாடி, வாடா வாடாடி, நான் பாத்துக்கிறேன்டா. நீ நானும் இங்க வாருடி. வீட்டுல ஏன்டா இப்படி குட்டி வச்சிருக்கீங்க?
போய் ஓரமா போய் விளாடுங்கடா. வீட்டு முன்னாடி என்ன விளாண்டுருக்காங்க.
உடையலனால அமைதியா இருக்கேன். உடஞ்சிருந்துச்சு ஒன்றும் பண்ணிருக்க மாட்டேன். கிராஃப்டிங் டேபிள் செஞ்சு என் சொத்தெல்லாம் அழியுது. வீடு கட்டுவோமா? ஆக்சுவலி அகலம் இன்னும் பத்தாதுடா. இப்படி சின்னதாக கட்டிப்போம், நம்ம அடுத்த பாட்டில் கட்டுவோம். அது ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக ஒரு வேலை வந்துருச்சு.
விட்டு வேற ஆட்டை அடிக்கும் போலே இது பண்ண மாதிரியே ஸ்ப்ளிட் ஆயிடுச்சு விட்டு. இப்போதைக்கு இந்த மாதிரி போடும். இப்போதைக்கு நம்ம நார்மல் வீடு கட்டிக்கலாம். லேட்டாக அப்கிரேட் பண்ணிக்கலாம். என்ன கரெக்டாக பண்ணிக்கிட்டான் அவன்?
இப்போதைக்கு இந்த மாதிரி போடும். இப்போதைக்கு நம்ம நார்மல் வீடு கட்டிக்கலாம், லேட்டாக அப்கிரேட் பண்ணிக்கலாம். உட்டு அடுக்குள்ளே முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு பேக்கராக இருக்கு. இப்போதைக்கு நம்ம போய் உட்டு எடுத்துட்டு வருவோம், பத்தாது எப்படின்னாலும். ஏய் காய்ஸ், நமக்கு ஒரு கொகை கிடச்சிருக்கு. கொகையா தண்ணியா? தண்ணியா தான் இருக்கும்.
தவளை எப்படினாலும் ஆபத்தா எதுக்கும் யூஸ் பண்ண போறதில்ல. இப்பயே யூஸ் பண்ணுவோம். உடஞ்சே போகுது. இத்திருண்டு மழை ஏறினதுக்கே உடைய போகுது.
என்ன இது? டம்மி சவலு. எதுக்குமே அப்படி யூஸ் பண்ணலடா. இதுக்கே உடஞ்சுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம். நைட் ஆகுது கைஸ். என்னங்க இப்போதைக்கு யாரும் வராத மாதிரி ஒரு இது. ஓ ஷிட், எதை பண்ணக்கூடாது அதே பண்ணிட்டுருக்கேன். ஏய் ஒளி, நிலவின் ஒளி. வாங்க இன்னைக்கு டே 9 கம்ப்ளீட் பண்ணிடலாம். தூங்கி. ஓய் பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வரைக்கும். கைஸ், நம்ம இன்னைக்கு டே 9 மார்னிங்கில் இருக்கோம். இது வரைக்கும் எதுவும் ஆபத்தாக நடக்கவே இல்லை. இனிமேலும் ஒரு 5 நாளைக்கு நடக்காது. நம்ம அப்புறம் தான் ரிஸ்க்கான வேலையெல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கு இப்போதைக்கு பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம இன்னைக்கு போய் நல்லா மரத்தை கலெக்ட் பண்ணிட்டு வரலாம்.
ஏன்னா போட்ட அப்பள போட்ட லூட்டு இன்னும் கீழே கிடக்குது. இதெல்லாம் மறையாது. எமர்ஜென்சிக்கு நம்ம செத்துட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா நம்ம வேல்யூபிளான பொருள்லாம் காணாம போயிடும்.
இந்த டேல முடிஞ்ச அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட் பில்ட் பண்ணுறோம். ஹைட்டு கைஸ், கிரவுண்ட் ஃப்ளோருக்கு இந்த ஹைட்டு போகணும்னு நினைக்கிறேன். அப்படியே அங்கே ஒரு படி வச்சிடலாம். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஹைட் கம்மியாக போதும். மரம் பத்தாதே. வாங்க இன்னைக்கு நைட்டு பீஸ்ஃபுல்லாக முடிச்சிடலாம். முடிஞ்சு கைஸ். நம்ம டே 9 ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. நம்ம ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணணும். டே 9 இதோட முடிச்சுக்கலாம். இருட்டாயிருச்சா? சன்செட் போயிருச்சு. அதே ஒளி. என்னடா அடிக்கிற? வீட்டுக்குள்ள வந்து என்னையும் அடிக்கிற? வந்துட்டாருடா, இங்க கிட்ட வாடா. வா வா வா.
ஏய், அடிக்காதீங்களா? திகில் இரவா இருக்கட்டுமா?
கைஸ் முடிச்சுக்கலாம் கைஸ். இந்த வேர்ல்டு இந்த இரவை டே 10ல சந்திப்போம். இன்னைக்குதான் டே 10. நம்ம வளவலன்னு பேசாம போய் உட்டு கலெக்ட் பண்ணுவோம். டேய் லாமாக்காரது எங்கடா இங்கே போயிட்டு இருக்க? தனி மரமாயிட்டான். நிக் ஃபியூரி,
சொட்ட தலையன்.
சாப்பாடே வேணாம்டா. ஏய் லாமா இங்க இருக்கு, எப்படி தப்பிச்சது? எல்லாத்தையும் உள்ள வைடாடி, போங்கடா. டிராப் ஆகுது. கிராஃப்டிங் டேபிள் போ, சாப்பாடு போ, பக்கெட்டு போ.
கடைசி ஓட்டை படி வந்து அப்புறம் கட்டிக்கலாம்.
மாமா டக்கு டக்குன்னு முடிக்கணும். ஸ்லாபை மட்டும் சுற்றி வச்சுப்போம்.
ஓ ஓ நிக்கிறக்கே இடம் இல்லையா? சூப்பரு. குண்டான் கைஸ், என் தங்க ஆர்மரை போட்டாடா.
இருங்க பாய்.
மாமே, அன்போ அடியோ எனக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கணும். ஏன் சொல்லு? நீ எதை கொடுத்தாலும் அதை நான் ட்ரிபிளா திருப்பி கொடுப்பேன். உனக்கு தெரியாதுல்ல என்னை பத்தி.
நில்றாடி, வரண்டா, உன்னை கொல்ல வரண்டா. ஓ ஷிட், ஃபர்ஸ்ட் போய் வச்சிடும். போ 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 போ. கைஸ், என்னோட நாளை முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.
அதில் டே 10 to டே 20 வரும், அதில் பாருங்க. மகேஷ், இந்த நாளை முடித்துக் கொள்ளலாம்.